இன்று.
வணக்கம். இன்று நிகழ்ச்சியிலே மீண்டும் நாம் உங்கள் அனைவரையும் சந்தித்திருக்கின்றோம். இன்று மிக முக்கியமாக நாட்டிலே இடம்பெற்றிருக்கக்கூடிய விடயங்களை நாங்கள் உங்களோடு பேசுகின்ற நேரமாக இந்த நேரம் மாறியிருக்கிறது. இன்று நிகழ்ச்சியிலே வழமையாக ஒவ்வொரு நாளும் இடம்பெறக்கூடிய விடயங்களை, நாட்டிலே பேசு பொருளாக இருக்கின்ற விடயம், அதே போல நாட்டிலே பேசப்பட வேண்டிய விடயங்கள் தொடர்பிலே நாங்கள் இன்று நிகழ்ச்சியிலே ஒவ்வொரு நாளும் உங்களோடு பேசுவோம். இன்றைய நாளிலும் அவ்வாறு நாட்டிலே இடம்பெறக்கூடிய விடயங்களை பேசுவதற்கு தயாராக இருக்கின்றோம். இன்றும் ஒரு ஆரோக்கியமான கலந்துரையாடல், பல விடயங்களை மக்களோடு பேசுகின்ற நிகழ்ச்சியாக இன்றைய நிகழ்ச்சி உங்களுக்காக காத்திருக்கிறது. இன்றைய தினம் நிகழ்ச்சிக்கு நாங்கள் அழைத்து வந்திருக்கிறோம் பொருளியல் துறையினுடைய, அதாவது கொழும்பு பல்கலைக்கழகத்தின் பொருளியல் துறை தலைவர் சிரேஷ்ட பேராசிரியர் கோபாலபிள்ளை அமிர்தலிங்கம் அவர்கள் இருக்கிறார். வணக்கம்.
வணக்கம்.
நாட்டில் பொருளாதார ரீதியாக எவ்வளவு தூரம் முன்னேற்றங்கள் ஏற்பட்டிருக்கிறது, வரக்கூடிய காலங்களிலே பொருளாதாரம் எப்படி இருக்க போகிறது, அதற்கு நாடு எதிர்கொள்ள வேண்டிய விடயங்கள் என்ன, நாடு எப்படி தயாராக வேண்டும், அதற்கு எப்படி செயற்பட வேண்டும், வேறு பல்வேறு கேள்விகள் காணப்படுகின்றன. அவைகளுக்கான பதில்களாகத்தான் இன்றைய நிகழ்ச்சி அமையப் போகிறது. நான் முதலில் உங்களிடம் ஒரு விடயத்தினை கேட்க வேண்டும். குறிப்பாக நாடு இப்போதைக்கு போகின்ற ஒரு செயற்பாடுகள் பொருளாதாரம் சார்ந்ததாக செல்லக்கூடிய இந்த பயணத்திலே இரண்டாயிரத்து இருபத்தெட்டு மிக முக்கியமான ஒரு ஆண்டாக இருக்கிறது. எங்கள் அனைவருக்கும் தெரியும். வரவு செலவு திட்டத்தினை சமர்ப்பித்து ஜனாதிபதி தன்னுடைய அதாவது நிதி அமைச்சர் நிதி அமைச்சர் என்ற ரீதியிலே அவர் வரவு செலவு திட்டத்தினை முன்வைத்து சொன்ன ஒரு விடயம், இரண்டாயிரத்து இருபத்தெட்டிலும் நாங்கள் ஆட்சியிலே இருப்போம், அப்போதும் எங்களுடைய ஆட்சி தான் இருக்கிறது, எனவே அப்போது இந்த கடனை மீள செலுத்துகின்ற அளவுக்கு எங்களுடைய நாட்டை நாங்கள் வலுப்படுத்துவோம், அதற்கான திராணி எங்களிடம் இருக்கிறது என்பதனை உறுதியாக ஜனாதிபதி தெரிவித்தார். எனவே இப்போது சமர்ப்பிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த வரவு செலவு திட்டத்தின் அடிப்படையிலும் அரசாங்கத்தினுடைய யோசனைகளின் அடிப்படையிலும் வரக்கூடிய இரண்டாயிரத்து இருபத்தெட்டு கடனை மீள செலுத்துவதற்கான இயலுமை திராணி நாட்டுக்கு இருக்கிறது, அரசாங்கத்துக்கு இருக்கிறது என்பதனை இந்த வரவு செலவு திட்டத்தின் ஊடாக நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
வரவு செலவு திட்டம் நாட்டின் பொருளாதாரம், அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதில் ஏற்பட்ட நிலைமைகள், மிக மோசமான நெருக்கடி, உலகத்தில் ஏற்பட்ட பெரும் தொற்றுகள் எல்லாம் எங்களை இலங்கை பாதித்தது என்பது உண்மை. ஒரு புள்ளிவிவரம் சொல்ல வேண்டுமா இருந்தால் எங்களுக்கு அந்நிய செலாவணி தான் பிரச்சனை ஏற்பட்டது. இலங்கை ரூபாய் என்பதை விட எங்களுக்கு இறக்குமதி செய்வதற்கு அந்நிய செலாவணி இல்லாமல் போன நிலையால் தான் அந்த மிகப்பெரிய நெருக்கடியை இலங்கை சந்தித்தது. ஒரு வருஷத்தில் எங்களுக்கு உல்லாச பயணிகள் வருவதன் மூலம் எங்களுக்கு ஒரு ஐந்து ஆறு பில்லியன் ரூபாய் கிடைக்கின்றது, பில்லியன் பில்லியன் டாலர் கிடைக்கின்றது. அதே மாதிரி வெளிநாட்டில் இருக்கிற இலங்கையர்கள் அனுப்புகிற பணமும் கிட்டத்தட்ட ஒரு ஆறு பில்லியன் டாலர் கிடைக்கின்றது. அந்த பணம், இந்த மிகப்பெரிய தொகை வந்து இந்த பெருந்தொற்றினால் எங்களுக்கு இல்லாமல் போனபடியால் தான் மிக மோசமான நெருக்கடி ஏற்பட்டது. அந்த காலத்தில் ஏற்பட்ட ஆட்சி ஆட்சி செயல்முறையில் மிக மோசமான தவறுகள் விடப்பட்டன. எல்லாம் சேர்ந்து தான் அந்த நெருக்கடியை நாடு சந்தித்தது.
இப்பொழுது இருபத்தி எட்டாம் ஆண்டு தான் நாங்கள் வெளிநாட்டு கடனை கொடுக்க திரும்ப ஆரம்பிக்க போகிறோம். இப்பொழுதும் ஐஎம்எஃப், வேர்ல்ட் பேங்க், ஏடிபி போன்ற பல்தேசிய நிறுவனங்களுக்கு இலங்கை கடனை கொடுத்து கொண்டு தான் இருக்கின்றது. ஆனால் தனிப்பட்ட ரீதியாக அந்த ஐஎஸ்பின்னு சொல்வார்கள், இறமை பிணை முறைகளுக்கு வாங்கின டாலரில் வாங்கின கடனை தான் நாங்கள் கொடுக்கவில்லை. அதை கொடுக்க ஆரம்பிக்க போகின்றோம். இப்போது நிலைமையில் நான் சொன்ன மாதிரி ஒரு பத்து பில்லியன் டாலர் மிக இலகுவாக எங்களுக்கு கிடைத்து கொண்டிருக்கின்றது. அதை விட ஏற்றுமதி இறக்குமதி செலவு அதிகமாக இருக்கின்றது. நாட்டில் இப்பொழுது அமைதி நிலவை நிலவுவதால் ஒரு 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 நிச்சயமற்ற தன்மை வரப்போவதில்லை. இதே நிலைமையில் சென்றால் இருபத்தெட்டாம் ஆண்டில் இலங்கை கடன் கொடுக்க தொடங்கும். இன்னொரு பிரச்சனையும் அங்கே இருக்கின்றது. அது பிரச்சனை என்பதை விட ஒரு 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 சாதகத்தன்மை என்றே நான் அதை அதை சொல்லுவேன். என்று சொன்னால் இப்பொழுது நாங்கள் அந்த இறமை முறைகளை வெளியிட்டு பிணைகளை வெளியிட்டு வெளிநாட்டிலிருந்து கடன் பெற முடியாத கட்டத்தில் இருக்கின்றோம். என்றால் இலங்கை ஒரு இந்த டிஃபால்ட்னு சொல்லுவார்கள், வாங்கிய கடனை திரு திரும்பி தர முடியாத என்று இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஓ தர முடியாதுன்னு சொன்னபடியால் அந்த கடனை நாங்கள் பெற முடியாமல் இருக்கின்றோம்.
கடன் தரப்படுத்தலிலே
இருபத்தெட்டாம் ஆண்டில் இருந்து நாங்கள் கடனை எப்போ கொடுக்க தொடங்குகிறோமோ அப்பொழுது கடனை வாங்கலாம்.
வரக்கூடிய டிசம்பர் அல்லது ஜனவரி மாதத்திலே அந்த தரநிலை உயரும் என்ற ஒரு கருத்தும் இருக்கிறது தானே?
நீங்கள் சொல்லுவது இலங்கையுடைய கடன் வழங்கும் அந்த ஆற்றலை சொல்லுகிறீர்கள், அது ஒரு பக்கம் இருக்கின்றது. நான் சொல்லுவது இருபத்தி எட்டாம் ஆண்டு நாங்கள் கடனை திருப்பி கொடுக்க போகிறோம். இப்பொழுது டிஃபால்ட் இருக்கிறோம். டிஃபால்ட் என்பது இருபத்தி எட்டாம் ஆண்டு ஆகஸ்ட் ஏப்ரலில் இலங்கை உத்தியோகபூர்வம் அறிவித்தது வாங்கிய கடனை எங்களுக்கு திருப்பி தர முடியாது என்று வெளிநாட்டு கடன்களை. இப்பொழுதும் அந்த தனிநபர்களுக்குரிய கடன்கள் த வெளிநாட்டு வங்கியிடமிருந்த வாங்கிய கடனை நான் கொடுக்கவில்லை, தர இயலான்னு சொல்லிவிட்டோம். இப்போதைக்கு தர இயலாது. அந்த கடன்களை இருபத்தி எட்டாம் ஆண்டிலிருந்து தான் கொடுக்க தொடங்க போகிறோம்.
ம் ம்
அப்படி கடனை கொடுக்க தொடங்கும் போது நாங்கள் புதிதாகவும் கடனை வாங்கலாம்.
வாங்கலாம்.
ஏன்னா அந்த நிலைக்கு வந்துவிடும். இப்பொழுது நாங்கள் கடனை கொடுக்கவும் இல்லை, வாங்கவும் இல்லை. இப்பொழுது பல்தேசிய நிறுவனங்களாகிய வேர்ல்ட் பேங்க், ஐஎம்எஃப், ஏடிபி தான் எங்களுக்கு கடன் தருது, உதவி செய்யுது. ஆனால் அந்த கடனை நாம் கொடுக்கும்போது கடனை வாங்க தொடங்குவோம், எங்களுக்கு அந்நிய செலாவணியும் வந்து கொண்டிருக்கும். ஆகவே எங்களை எங்கள் பழையபடி கையர் நிலைக்கு இலங்கை போகும் என்ற என்று என்று சொல்லுவது ஏற்புடையதல்ல. அதே நேரம் பொருளாதாரம் ஓரளவு சுமூகமான நிலைக்கு வந்து கொண்டிருக்கின்றது. மிகப்பெரிய எழுச்சியை காட்டவில்லை என்று சொல்லி, ஏன்னா எங்களோட எங்களோட பொருளாதார வளர்ச்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தோராம் ஆண்டுலேருந்து இருபத்தி நாலாம் ஆண்டு வரைக்கும் இந்த சராசரியை பார்த்தா நாலு வீதம் தான் இருக்கின்றது, நாலு தசம் ஒரு வீதம். அப்போ இலங்கை வரலாற்றிலேயே ஓரிரு ஆண்டுகளை தவிர நீங்கள் சராசரியாக பார்த்தா நாங்கள் ஐந்து வீதத்தை கூட எட்டவில்லை. ஆகவே இப் இவ்வாறே நிலைமை போய் இவ்வாறே நிலைமை போய் எங்களுக்கு இந்த உல்லாச பயணம் வருவது, ஏற்றுமதி எல்லாம் இலகுவாக அதிகரிப்பு நிலைமை தொடர்ந்தால் எங்களுக்கு பிரச்சனை வரப்போவதில்லை. ஆனால் வெளிநாட்டு நிலைமை எங்களுக்கு சாதகமாக இருக்கிற, எங்களுக்கு மட்டுமில்லை எல்லா நாடுகளுக்கும் தான். உங்களுக்கு தெரியும், ஐரோப்பா மந்த நிலையில் இருக்கின்ற யுத்தம் காரணமாக மத்திய கிழக்கில் சில பிரச்சனைகள் இருக்கின்றன. ஆகவே அந்த வெளிநாட்டு நிலை எல்லா நாடுகளாலும் கண்ட்ரோல் பண்ண இயலாது. அது அது இலங்கைக்கும் பொருத்தம்.
இப்போ இந்த வரவு செலவு திட்டத்தில் அரசாங்கம் கடந்த காலங்களில் நாட்டில் இருந்த பொருளாதார திட்டங்களை தான் ஒரு ஒரு யோசனையாக முன்வைத்திருக்கிறது, அல்லது இப்போ நவீன காலத்துக்கு சர்வதேச பொருளாதாரத்தோடு மோதுகின்ற அல்லது அந்த நிலையை எதிர்கொள்ளக்கூடிய புதிய திட்டங்கள் இதில் இருக்கிறது, இது வருமானத்தை நாட்டுக்கு கொண்டு வரும், இது இரண்டாயிரத்து இருபத்தெட்டிலே நாட்டை ஒரு வளமான ஒரு இடத்துக்கு கொண்டு வரும் என்று அடையாளப்படுத்தக்கூடிய திட்டங்களை நீங்கள் கண்டீர்களா?
எழுபத்தி ஏழாம் ஆண்டு நவம்பர் மாதம் சமர்ப்பிக்கப்பட்ட வரவு செலவு திட்டத்தில் தான் நாடு ஒரு திறந்த பொருளாதாரத்துக்கு போனது. அதற்கு பிறகு இலங்கை பொருளாதாரம் திறந்த பொருளாதாரத்திலாம் இருக்கின்றது. இப்பொழுதும் அந்த நிலைமையெல்லாம் இருக்கின்றது. எங்களுக்கு தேவை வெளிநாட்டு முதலீடுகள். நான் ஒன்று சொல்லுவேன், இலங்கை பொருளாதாரம் மிக மோசமான நிலைமை அடை அடைந்ததற்கு சில காரணங்கள் இருக்கிறது. ஒன்று, இந்த பப்ளிக் ஃபைனான்ஸ், அரச நிதி முகாமைத்துவத்தில் மிக மோசமான தவறுகள் விடப்பட்டன. தேவையானவற்றுக்கு ஒதுக்கீடு இல்லை, தேவையில்லாததுக்கு கூட ஒதுக்கப்பட்டது. இது ஒரு பிழையான பொருளாதார முகாமைத்துவத்துக்கு வழிவகுத்து தான் மிக மோசமான நெருக்கடியை இலங்கை சந்தித்தது. ஆகவே எங்கட பிரச்சனை என்னென்னு சொன்னால், ஊழல் இலங்கை பொருளாதாரத்தை மிக மோசமாக பாதித்தது, வீண் விரயம் பாதித்தது, ஆடம்பர செலவுகள் பாதித்தன. அந்த விடயங்கள் அண்மை காலமாக இல்லாதிருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். உதாரணமாக சொல்லப்போனால், இந்த அரசு நிறுவனங்கள், நட்டமடையும் நிறுவனங்கள், ஒரு நிறுவனம் கிட்ட ஐம்பத்தெட்டாயிரம் மில்லியன் ரூபாய் நட்டமடைஞ்ச காலம் இருந்தது. இப்பொழுது அது பதிமூவாயிரம் ரூபாய் மில்லியன் ரூபாயால் குறைக்கப்பட்டிருக்கின்றது. ஸ்ரீலங்கனை யாரை சொல்லலாம் நாற்பத்தஞ்சு, நாற்பத்தாறு, நாற்பத்தேழு பில்லியன் ரூபாயில் நட்டமடைஞ்ச காலம் அண்மையில் இருக்குது. ஆகவே இந்த நட்டமடையும் நிறுவனங்களே மிகப்பெரிய மோசமான இழப்பை நாட்டுக்கு ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது. ஆகவே இந்த நட்டங்களை குறைப்பது, இதை ஒரு ஒழுங்கான முறைமைக்குள் கொண்டு வருவது, இந்த அரசியலிருந்து அதை தனித்தே எடுத்து ஒரு ஒரு சிங்கப்பூரில் இருப்பது மாதிரி ஒரு நிபுணர்களிடம் கொடுப்பது, அதில் எவருமே தலையிடாத நிலைமை உருவாக்குவதெல்லாம் எதிர்கால பொருளாதார வளர்ச்சிக்கு வழிவகுக்கும். அந்த நிலைமையெல்லாம் படிப்படியாக அரசாங்கம் செய்ய வேண்டும் என்று தான் நாங்கள்லாம் எதிர்பார்க்கின்றோம்.
இப்போ இந்தியாவினுடைய மிகப்பெரிய பலம் அப்படின்னு சொன்னால் இந்த தொழில்துறை சார்ந்த மனித வளத்தினை அதிகரித்தது. அதிலே மிக முக்கியமாக சர்வதேச நாடுகளுக்கு, அமெரிக்கா போன்ற பல்வேறு நாடுகளை பொறுத்தவரையில் அங்கு செய்யக்கூடிய நவீன தொழில்நுட்ப துறை சார்ந்த முன்னேற்றங்களுக்கு கூட இந்தியாவினுடைய மனித வளம் மிக முக்கியமானதாக அமைந்திருக்கிறது. ஏன் இலங்கை இன்னும் அந்த துறைக்குள் செல்லவில்லை? இது எவ்வளவு தூரம் நாட்டினுடைய பொருளாதாரத்துக்கு சாதகமாக இருக்கும் என நீங்கள் நினைக்கின்றீர்கள்?
அங்குதான் இங்கே ஒரு சிக்கல் இருக்கின்றது. நாங்கள் இலவச கல்வி
ஏற்கனவே இருக்கக்கூடிய அறிவார்ந்த சமூகத்தையும் நாங்கள் இழந்து கொண்டிருக்கிறோம். பலர் நாட்டை விட்டு வெளியேறிய ஒரு சூழ்நிலையை கடந்த காலங்களில் நாங்கள் பார்த்தோம். அவ்வாறான ஒரு பின்னணியிலே நாட்டிலே இந்த மனித வளத்தை அதிகரிக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. இது எப்படி பொருளாதாரத்திலே செல்வாக்கு செலுத்த போகிறது?
உண்மையிலேயே நீங்கள் சொல்லுவது போல கல்விக்கும் பொருளாதாரத்துக்கும் இடையிலே நெருங்கிய தொடர்பு இருக்கணும்.
ம்
இலங்கை இலவச கல்வியை கொடுக்கின்றது. நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு புள்ளி விவரத்தை கூறினால் ஒரு நாலு லட்சத்தி ஐம்பதனாயிரம் மாணவர்கள் காப்போத்த சாதாரண பரீட்சைக்கு வருகிறார்கள்.
ம்
ஒரு ரெண்டு லட்சத்தி ஐம்பதனாயிரம் மாணவர்கள் தான் காப்போது உயரத்துக்கு வருகிறார்கள். அப்போ ரெண்டு லட்சம் மாணவர்கள் அந்த ஓஎல் பரீட்சையோடய வெளியேறுகிறார்கள்.
உயர்தரத்துக்கு வருகிறார்.
இந்த ரெண்டு லட்சத்தி எண்பதனாயிரம் பேர் காப்போது உயர்தர பரீட்சை எழுதி பல்கலைக்கழகத்துக்கு வருபவர்கள் வெறுமனே நாற்பத்தி நாலாயிரம் நாற்பத்தி ஆயிரம் பேர் தான்.
ம்
அப்போ இப்பொழுது சொல்லுங்கள், அந்த நாற்பத்தையாயிரம் பட்டதாரிகளிலும் அரைவாசி பேர் நாட்டை விட்டு வெளியேறி வெளிநாட்டு நல்ல சம்பளம் கிடைக்கின்ற நல்ல வாழ்க்கை இருக்கின்ற வெளியேறினால் இலங்கை பொருளாதாரத்துக்கு கல்வி வழங்குகிற பங்களிப்பு வந்து குறைஞ்சு கொண்டிருக்கின்றது. ஆகவே இந்த நிலைமை மாற வேண்டும். ஏன்னா ஊழியர்கள் எல்லாம் தங்களுக்கு சம்பளம் போதாது, வாழ்க்கை நிலைமை சிக்கல் இருக்குன்னு முறையிடுகிறார்கள். ஆகவே வெளிநாடுகள் நோக்கி நகரத் தொடங்குகிறார்கள். ஆகவே கல்வி மிக முக்கியப்படுத்தப்பட வேண்டும் என்றால் அது அது பல நாடுகளில் அந்த கல்வி தான் பொருளாதார அபிவிருத்தியை கொடுத்திருக்குது. ஒரு நாடும் மனிதர்களை ஏற்றுமதி செய்து வளர்ச்சியடைந்த நாடாக உலகத்தில் இல்லை. ஆனால் மனிதர்களை இறக்குமதி செய்து மேலே வந்த நாடுகள் இருக்கின்றன. அது சிங்கப்பூராக இருக்கலாம், மலேசியா இருக்கலாம், ஆஸ்திரேலியா, கனடா, அமெரிக்கா, ஐரோப்பா என்று அந்த பட்டியல் நீளுகின்றது. ஆகவே இலங்கை, இந்தியா போன்ற நாடுகள் இப்பொழுது மனிதர்களை ஏற்றுமதி செய்கிற நாடுகள் தான் இருக்கின்றன. ஆகவே அந்த நிலைமை மாற வேண்டும். இந்தியாவுக்கு அது காட்டா, ஏன்னா இந்தியா நூற்றி நாற்பது கோடி மக்களை கொண்ட ஒரு நாடு.
ம் ம்
ஆனால் இலங்கை அப்படி அல்ல. இலங்கை மிகச்சிறிய நாடு. அப்போ இலங்கையிலிருந்து தொழிற்சார் நிபுணர்கள், நுட்பத்தேர்ச்சி கூடியவர்கள் நாட்டை விட்டு வெளியேறினால் அது இலங்கை பொருளாதாரத்தை மிக மோசமாக பாதிக்கும். ஆகவே இந்த கல்விக்கும் பொருளாதாரத்துக்கும் இடையிலே நெருங்கிய தொடர்பு இருக்கணும். இந்த கல்வி மூலம் நாடு வளர்ச்சி அடையணும். அதுக்குரிய சட்டத்திட்டங்கள் எல்லாம் எங்களுக்கு தேவை. சட்டங்கள் ஒரு பக்கம் இருக்கட்டும், கொள்கை வேணும், சட்டம் வேணும், ஆனால் அமுலாக்கப்படணும். நாட்டு மக்களுடைய வாழ்க்கை தரம் மிக வேகமாக முன்னேறுவதை மக்கள் உணர வேண்டும். அதற்கு ஊழல் இருக்கக்கூடாது, வீண் விரயம் இருக்கக்கூடாது, ஆடம்பர செலவுகள் இருக்கக்கூடாது. அரசாங்க பக்கத்திலிருந்து அந்த செய்தி வருமாக இருந்தால் நிச்சயமாக இந்த நாடு உரிய திசையில் செல்லும் என்று தான் நான் நம்புகிறேன்.
இப்போ ஏற்கனவே நாங்கள் பார்க்கலாம், இந்த வரவு செலவு திட்டம் ஒவ்வொரு காலமும் முன்வைக்கப்படுகின்ற போது பெருந்தோட்டத்துறை சார்ந்தவர்கள், அதற்கு பிற்பாடு சுற்றுலாத்துறையை அடிப்படையாக கொண்டது, வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய பணியாளர்களை அடிப்படையாக கொண்டது, ஆடை தொழிற்சாலை, இவ்வாறான ஒரு குறிப்பிட்ட துறையை தொடர்ச்சியாக ஒவ்வொரு அரசாங்கமும் தன்னுடைய வரவு செலவு திட்டத்தை கொண்டு வரும். ஆனால் இந்த நவீன யுகத்துக்கு ஏற்றால் போலான யோசனைகளை கொண்டு வருவதிலே கடந்த காலங்களில் இருக்கக்கூடிய அரசாங்கங்கள் தோல்வி கண்டிருக்கிறது என்று தான் சொல்லலாம். இந்த வரவு செலவு திட்டத்திலே குறிப்பாக ஏஐ தொழில்நுட்பத்துக்கள் செல்லுவது, தொழில்நுட்ப உற்பத்திகளை மையப்படுத்துவது, சர்வதேச ரீதியில் இருக்கக்கூடிய சந்தைகளிலே தொழில்நுட்பம் அல்லது ஏனைய புதிய உற்பத்திகளுக்கான முதலீடுகளை மேற்கொள்ளக்கூடிய திட்டங்கள் என என்னென்ன திட்டங்களை நீங்கள் இந்த வரவு செலவு திட்டத்திலே பார்த்தீர்கள்?
இது மிகவும் ஒரு சிறந்த கேள்வி. இலங்கையில் உள்ள பிரச்சனை, இலங்கை மக்கள் கல்வி அறிவுடையவர்கள் என்று நாங்கள் கூறுகின்றோம். எங்களிடம் அதுக்குரிய புள்ளி விவரங்கள் இருக்கின்றன.
ஆனால் எனக்கு இதில் ஒரு பிரச்சனையும் இருக்குது. ஆசியாவை பொறுத்தவரையிலே சிறந்த கல்வி அறிவு இருக்கக்கூடிய சமூகம் இலங்கை என குறிப்பிடப்பட்டாலும் கூட பாரம்பரியமாக இருக்கக்கூடிய கல்வி அறிவு இருக்கிறதே தவிர புதிய உற்பத்திகளையோ அல்லது புதிய அறிவையோ பெற்றுக்கொள்ளக்கூடிய துறைக்குள் இந்த அறிவு சென்றிருக்கிறதா என்றால் கேள்விதான்.
அது உண்மைதான். எங்களிடம் கல்வித்தரம் இருக்கின்றது. ஆனால் அந்த நுட்ப தேர்ச்சி தான் எங்களுக்கு பிரச்சனையாக இருக்குது, அந்த ஸ்கில்.
ம்
அப்போ அதற்கு என்ன பிரச்சனை சொன்னால், இப்போ இந்தியாவுக்கு போனீங்கன்னா வீதியோரத்தில் இளநீ விற்பவர் தன்னுடைய ஸ்மார்ட் போனை பயன்படுத்தி ஒரு ஐம்பது ரூபாய் தன்னுடைய வங்கி கணக்கு பெறுவதை பார்க்கின்றார். ஒரு வீதியோரத்தில் மீன் விற்பவர்களும் அதுக்கு நடக்கும். ஆனால் இலங்கையில் இந்த டிஜிட்டலைசேஷன் இவ்வளவு காலமும் மிக குறைவான நிலையில், மோசமான நிலைமையில் இருந்தது என்று கூட சொல்லலாம். ஆனால் கடந்த வரவு செலவு திட்டத்தில் ஒரு அமைச்சு உருவாக்கப்பட்டு இந்த வரவு செலவு திட்டத்தில் ஒரு வேர்ச்சுவல் இண்டஸ்ட்ரியல் ஜோன் என்ற ஒரு கன்செப்ட் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. இப்போ இவ்வளோ இண்டஸ்ட்ரியல் சோன் கைத்தொழில் வலயத்தை தான் நாங்கள் பார்த்துருப்போம். அதான் உங்களுக்கு தெரியும், கட்டுநாயக்கா, பியகம் எல்லாம் அந்த ஆடை தொழிற்சாலைகள் எல்லாம் சுதந்திர வர்த்தக வலையெல்லாம் உருவாக்கப்பட்டன.
ஆமாம்.
இப்பொழுது வேர்ச்சுவல், அதாவது அது அண்ட வழியில் இருக்கும், அது யாருக்கும் தெரியாது, அது அந்த ஏஐக்குரியது. அந்த டிஜிட்டலைசேஷன் எல்லாம் அந்த வேர்ச்சுவல் இண்டஸ்ட்ரியல் சோன் ஊடாக நாங்கள் பெரிய அளவுக்கு முதலீடுகளை கொண்டு வந்து அது கண்ணுக்கு தெரியாது, ஆனால் எங்களுக்கு டொலர் வந்து கொண்டிருக்கும். எங்களுடைய நாட்டு மாணவர்கள் எல்லாம் ஏஐ தொழில்நுட்பத்தில் சிறந்தவர்கள் ஆகி நாங்களாம் ஏற்றுமதி செய்யலாம், ப்ரோக்ராம் எல்லாம் எழுதி அதெல்லாம் வெளிநாடுகளுக்கு விற்கலாம். அப்போ அந்த வாய்ப்புகள்லாம் பாடசாலையெல்லாம் உருவாக்கப்படணும், பல்கலைக்கழகத்தில் வரணும். அதுக்குரிய திட்டங்களைத்தான் இந்த வரவு செலவு திட்டத்தில் நான் பார்க்கின்றேன். அது உண்மையிலே வரவேற்கப்படிய வரவேற்கப்பட வேண்டிய விஷயம். இவ்வளவு காலமும் புறக்கணிக்கப்பட்ட சில விஷயங்கள் இந்த வரவு செலவு திட்டம் தொட்டு நிற்கின்றது. ஆனால் எங்களுக்கு சில வரி வரிச்சுமை அதிகமாக இருக்கிறது என்ற ஒரு பிரச்சனை இருக்கின்றது. அது அது ஐஎம்எஃப் உடைய நிபந்தனை கடுமையாக இருக்கின்றது. எல்லாமே படிப்படியாக குறைக்கப்பட்டு ஒரு மக்களுக்கு நன்மை தரக்கூடிய விதத்தில் நன்மையான விஷயங்கள் மேம்படுத்தப்படும் போது அது நாட்டு மக்கள் நிச்சயமாக ஆதரிப்பார்கள்.
இப்போ நாங்கள் அடுத்த விஷயமா நாங்கள் பார்க்க வேண்டிய ஒரு விஷயம், நீங்கள் முதலீடுகள் வரணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. இப்போ வடக்கு கிழக்கை பொறுத்தவரையிலே புலம்பெயர்ந்தவர்களுடைய எண்ணிக்கை அதிக அளவிலே இருக்கிறது. அவர்களுடைய முதலீடுகளை நாட்டுக்கு கொண்டு வர வேண்டும், அது மிக முக்கியமானது. அதனூடாக நாட்டினுடைய பொருளாதாரத்திலும் ஒரு வளர்ச்சி வரும். இன்னொரு பக்கத்திலே வடக்கு கிழக்கு அபிவிருத்தியிலும் அது தாக்கம் செலுத்தும். எனவே இந்த புலம்பெயர்ந்திருக்கக்கூடிய முதலீட்டாளர்களை நாட்டுக்கு கொண்டு வருவதிலே என்னென்ன விடயங்கள் இருக்க வேண்டும், அரசாங்கத்தினுடைய இந்த முனைப்பு அல்லது அரசாங்கத்தினுடைய இந்த பயணம் அதற்கு எவ்வளவு தூரம் சாத்தியப்பாடாக இருக்கிறது, இதில் என்னென்ன விடயங்கள் மாறுதல்கள் வேண்டும்?
நான் இந்த வெளிநாட்டு முதலீடுகளை ரெண்டாக பிரிக்க விரும்புகிறேன். ஒன்று, மிகப்பெரிய பல்தேசிய கம்பெனிகள் இங்கே வர வேண்டும், முதலீடு செய்ய வேண்டும். தாய்லாந்து அப்படி நடந்தது, வியட்நாம், மலேசியா, தென்கொரியா எல்லாம் அப்படி தான் நடந்தது, சிங்கப்பூர் உட்பட வெளிநாட்டு கம்பெனிகள் வந்து முதலீடுவது. அதான் எங்களுக்கு பில்லியன் கணக்கான டாலர் தேவை. அதே மாதிரி நீங்கள் சொல்லுவது போல புலம்பெயர் இலங்கையர்கள் தங்களுடைய பணத்தை கொண்டு இங்கே முதலீடு செய்வது. இது எல்லாவற்றுக்கும் ஒரு நிபந்தனை தேவையாக இருக்குது. இங்கே ஒரு ஆட்சி செயல்முறை தூய்மையாக இருக்கின்றது, ஊழல் இல்லாத ஆட்சி இருக்கின்றது, நிச்சயமற்ற தன்மை இல்லை, இன ரீதியான பிளவுகள் இல்லை. அந்த செய்திகள் ஒரு ஒரு அமைதியான நாடாக இலங்கை உருவாகி விட்டது என்ற செய்தி வெளிநாட்டில் உள்ள புலம்பெயர் இலங்கையர்களுக்கும் வெளிநாட்டு முதலீட்டாளருக்கும் செல்லும் போது தான் எங்களை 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 பிரச்சனை தீரும். நீங்கள் நான் இதை பெரிய அளவு பார்க்கின்றேன். வெளிநாட்டு கம்பெனிகள் இங்கே பெரிய அளவு வர வேண்டும். புலம்பெயர்ந்த இலங்கையர்களும் தங்களுடைய அவரிடம் பணம் இருக்கின்றது, நுட்ப தேர்ச்சி இருக்கின்றது, அதெல்லாம் இங்கே கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் இந்த செய்திகள் போக வேண்டும். இங்கே இருந்து இப்பொழுது ஒரு ஊழலற்ற ஆட்சி, மிக விரைவாக நீங்கள் இந்த அனுமதிகள்லாம் பெற்றுவிடலாம், எல்லாருக்கும் லஞ்சம் கொடுக்க தேவையில்லை என்ற அந்த செய்திகளை நாங்கள் உறுதியாக அனுப்பி கொண்டிருப்போமாக இருந்தால் எங்களுக்கு மிக விரைவாக அதனுடைய பயன் தெரிய தொடங்கும்.
இப்போ இப்போது இருக்கக்கூடிய இந்த நகர்வுகள், நாட்டினுடைய இப்போது இருக்கக்கூடிய நிலைகள் அதற்கு சாதகமாக இருக்கிறது என்று நீங்கள் பார்க்கிறீர்கள்.
இந்த ரெண்டு வரவு செலவு திட்டத்திலும் நான் அதை பார்க்கின்றேன்.
குறிப்பாக ஜனாதிபதி சொல்கிற கருத்துக்கள், அவருடைய வரவு செலவு திட்ட உரையை கவனிக்கும் போது இந்த ஊழலுக்கு இடமில்லை, வீண் விரயத்துக்கு இடமில்லை என்றதை நாங்கள் தெளிவாக பார்க்கின்றோம். வீண் விரயம், ஆடம்பர செலவுகள் இல்லை, இது அண்மை காலத்தில் நாங்கள் பார்க்கவில்லை. உண்மையாக இந்த ஆடம்பரங்கள், வீண் விரயத்துக்கெல்லாம் நூற்றுக்கணக்கான அமைச்சர்கள் இருந்த நாடு இது. கல்விக்கே பல அமைச்சர்கள் இருந்தது. ராஜாங்க அமைச்சர், பிரதி அமைச்சர், அமைச்சர், உயர்கல்விக்கு கல்விக்கெல்லாம் இருந்தது. கல்வி சேவைகளுக்கு ஒரு அமைச்சர் இருந்தது. கல்வி ஒரு சேவை, கல்வி சேவைகளுக்கு ஒரு அமைச்சர் இருந்தவர். இப்படியெல்லாம் ஆட்டம் நடந்த காலமெல்லாம் இருந்தது. இப்பொழுது அப்படி அல்ல. அமைச்சர்கள் எண்ணிக்கை குறை அமைச்சர்கள் எண்ணிக்கை குறையுது என்று சொன்னால் அந்த வீண் விரயங்கள் குறையுது என்று அர்த்தம். ஆகவே அந்த அமைச்சர்கள் எண்ணிக்கை குறைக்கப்பட்டதெல்லாம் ஒரு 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 ஆட்சி செயல்முறையில் மிக முக்கியமானது. ஏன்னா இந்தியாவை விட இலங்கையில் அமைச்சர்கள் எண்ணிக்கை கூட இருந்த காலம்லாம் இருந்தது.
கூட இருந்தது.
ஆகவே அதெல்லாம் இப்பொழுது தவிர்க்கப்பட்டிருக்குது. வரவு செலவு திட்டத்தில் ஜனாதிபதியால் பொறுத்தளவில் சில வரையறைகள் இருக்குது. ஐஎம்எஃப் உடைய நிபந்தனைகளுக்குள்ள நின்று தான் இந்த வரவு செலவு திட்டத்தை கொடுக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. வட்டி கொடுப்பனவு ட்ரில்லியனா மூன்று ட்ரில்லியன் கிட்டத்தட்ட. அப்போ வட்டிக்கு அதை குறைக்கலாது. அரச ஊழியர்கள் சம்பளமும் அப்படி தான் ரெண்டு தசம் ஆறு பில் ட்ரில்லியன். அப்படி அப்படி பார்க்கக்குள்ள மானியங்களுக்கும் அதே மாதிரி தான். அப்போ இந்த இவ்வளவுமே கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு விதமான நடைமுறை செலவுகளுக்கு வந்து விடுது. அப்போ இருபத்தஞ்சி வீதம் தான் எங்களுக்கு கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர், மூலதன செலவுக்கு இருக்குது. ஆகவே இந்த வரையறைக்குள்ளே இருந்து தான் ஜனாதிபதி வரவு செலவு வரவு செலவு திட்டத்தை சமர்ப்பிக்க வேண்டிய இக்கட்டான நிலைமை இருந்தது இந்த நாட்டில். ஏன்னா கூட நடைமுறை செலவுகள் அபரிவிதமாக இருக்கின்றது. வட்டி ஒரு நூறு ரூபாய்க்கு அறுபது ரூபா வந்து அந்த நாங்கள் சொன்னோம் படுகடன் சேவை என்று, வட்டிக்கு மட்டும் நாற்பத்தி நாலு ரூபா போகுது. இலங்கை அரசாங்கம் செலவு செய்கிற ஒவ்வொரு நூறு ரூபாய்க்கும் நாற்பத்தி நாலு ரூபா வட்டி, இன்னொரு பதினாறு ரூபா ப பதினாறு ரூபா அந்த அந்த கடனில் வாங்கின தொகையை நீங்கள் திருப்பி கொடுக்கணும் பகுதி பகுதியாக. அப்போ அதுக்கு பதினாறு வீதம், வட்டிக்கு மட்டும் நாற்பத்தி நாலு வீதம். இது இருபத்தி நாலாம் ஆண்டு கணக்கு. இருபத்தி நாலாம் ஆண்டில் அறு ஒவ்வொரு நூறு ரூபாய்க்கும் அறுபது ரூபா போய்விட்டது. அதே நேரம் அரசு ஊழியர்கள் சம்பளத்தை குறைக்கலாது, கூட்ட வேண்டும்.
ம் ம்
அதே நேரம் மானியங்களை குறைக்கக்கூடிய நிலைமையிலையும் இல்லை நாடு. அப்போ எங்கேருந்து பணத்தை பெறுவது? பணத்தை அச்சையும் அச்சு மடிக்க வேளாண்டு ஐஎம்எஃப் சொல்லிவிட்டது. ஆகவே தான் வரிச்சுமை மிக அதிகமாக இருக்கின்றது.
இப்போ நாட்டில் இந்த பொருளாதாரத்தை வந்து அடுத்த கட்டத்திற்கு முன்னோக்கி செல்ல வேண்டுமாக இருந்தால் அரசாங்கத்தினுடைய செயற்பாடுகள் தொடர்ச்சியாக நாட்டுக்கு சாதகமாக அமைய வேண்டும் என்றால் நாட்டிலே ஒரு நல்லிணக்கம் இருக்கிறது, ஊழலற்ற ஒரு ஆட்சி இருக்கிறது, அதே போன்று பொருளாதார ரீதியிலே முதலீடு செய்வதற்கான ஒரு ஏற்ற களம் இலங்கையிலே இருக்கிறது என்பதனை காண்பிக்க வேண்டும் என்கின்ற ஒரு விடயம் உங்களுடைய கருத்தாக இருந்தது. இதிலே இப்போது நாடு அந்த நிலைமையில் இருக்கிறது என்பதனை சர்வதேசத்திற்கு தொடர்ந்தும் நாங்கள் கொண்டு செல்ல வேண்டுமாக இருந்தால் ஒவ்வொருவருக்கும் என்ன பொறுப்பு இருக்கிறது?
அபிவிருத்தி என்பது வானத்திலிருந்து வராது. அபிவிருத்தி என்பது நாங்களாக பெற்றுக்கொள்ள வேண்டும். இலங்கையர் ஒவ்வொருவரும் கடுமையாக உழைக்க வேண்டும். இந்த மானியங்களை இயலுமான வரைக்கும் நாங்கள் தேவையானவர்களுக்கு தான் கொடுக்க வேண்டும்.
ம் ம்
வயோதிபர்கள், ஆதரவற்றவர்கள், அங்கவீனவர்கள், இப்படியானவர்களுக்கு தான் நாங்கள் தாய் தந்தை இழந்த குழந்தைகள் இருக்கிறார்கள். இவர்களுக்குத்தான் நாங்கள் மானியங்களை கொடுக்க வேண்டுமே ஒழிய ஆடம்பர செலவுகள் செய்பவர்களுக்கு அவர்கள் வீடுகளில் போய் ஒரு வேலையும் செய்யாமல் வெறுமனே தொலைக்காட்சி பார்ப்பவர்களுக்கெல்லாம் நாங்கள் மானியங்கள் கொடுக்கக்கூடாது. அவர்களெல்லாம் வெளியில் வந்து வேலை செய்ய சொல்லணும். இப்போ தென்கொரியா மக்கள் அன்றைக்கு பெரிய செல்வச் செழிப்பாக இருக்கிறார்கள், சிங்கப்பூரில் இருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் அறுபதாம் ஆண்டு எழுபதாம் ஆண்டுகளில் அவருடைய மூதாதையர்கள் கடுமையாக உழைத்தார்கள். எங்களுடைய மூதாதையர்கள் அரிசிக்காக நாட்டில் ஆட்சி மாற்றத்தை கொண்டு வந்தார்கள். அதன் விளைவு அன்றைக்கு நாடு அனுபவிக்குது. ஆகவே இந்த மானியங்கள் வந்து தேவையானவர்களுக்கு மட்டும் போக வேண்டும், மற்றவர்களுக்கு தேவையில்லை கொடுக்கக்கூடாது.
அனுபவிச்சுட்டு
எல்லோருக்கும் அரசாங்கம் ஒரு ஃபெசிலிட்டேட்டராக இருக்கணும், அதாவது இடவசதி செய்பவராக இருக்கணுமே ஒழிய வழங்குவோராக இருக்கக்கூடாது. தனியார் துறை கட்டி எழுப்பப்பட வேண்டும். தனியார் துறை ஆகக்கூடிய சம்பளத்தை கொடுக்குற துறையாக நாங்கள் உருவாக்க வேண்டும். இப்போ பல நாடுகளில் இளைஞர்கள் வந்து எங்கட நாட்டு இளைஞர்கள் வெளிநாடுகளில் போய் பல்வேறு மனுத்தியாலங்களுக்கு வேலை செய்ய தயாராக இருக்கிறார்கள். ஆனால் இங்கே தயாராக இல்லை. அப்போ அந்த பிரச்சனையெல்லாம் முடிவு கொண்டு வரணும். எல்லோரும் கடினமாக உழைக்க வேண்டும். அதுக்கு பக்கபலமாக அரசாங்கம் இருக்கணும், அரசாங்க அமைச்சர்கள் இருக்க வேணும், அந்த பியூரோக்ராட்ஸ் சொல்லுவோம், அரசு அதிகார நிர்வாகிகள் இருக்க வேண்டும். ஆகவே எல்லாரும் சேர்ந்து தான் அபிவிருத்தியை கொண்டு வரலாமே ஒழிய வெறுமனே ஜனாதிபதியும் அமைச்சர்களும் கொண்டு வரலாம் என்று நான் நினைக்கவில்லை. இதான் மற்ற நாடுகளுடைய அனுபவம்.
ஏற்கனவே ஊழல் ஒழிப்பு என்கின்ற விடயத்தில் அரசாங்கம் மிக நீண்ட வேலைத்திட்டங்களை முன்னெடுத்து வருகிறது. அது சாதகமான ஒரு நிலைப்பாட்டை வந்திருக்கிறது. இந்த இனமுறுகலற்ற ஒரு நிலை, ஒரு ஒற்றுமை, ஒரு இன நல்லிணக்கத்தை அடிப்படையாக கொண்ட ஒரு விடயம் இன்னும் எவ்வளவு தூரம் உறுதிப்படுத்தப்பட வேண்டும்?
உண்மையிலே அதுதான் மிக முக்கியம். இப்போ நீங்கள் பல நாடுகளை, எங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற நாடுகளை நீங்கள் எடுத்துக்கொண்டால் ஒரு ஒற்றுமை இருக்குது. சிங்கப்பூராக இருக்கலாம், தென்கொரியாவாக இருக்கலாம், மலேசியாவாக இருக்கலாம். மலேசியாவில் ஆரம்பத்தில் இருந்தாலும் இப்பொழுது அவர்கள் பிரச்சனை இல்லை. வியட்நாமாக இருக்கலாம். இந்த நாடுகள் மிகப்பெரிய எழுச்சியது எழுச்சியை கண்டதுக்கு காரணம் ஒன்று, அந்த நாட்டில் உள்ள அமைதி, உறுதியான கொள்கை, உறுதியான தலைமை, உல உலக விஷயங்களையும் கையாள வேண்டும், உள்நாட்டையும் கையாள வேண்டும். ஒரு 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 தொலைநோக்குள்ள ஜனாதிபதி, அது அதுக்கேற்ற மாதிரி அமைச்சரவை இருந்தால்தான் அது சாத்தியம். அது அண் மிக அண்மை காலமாக இருக்கல்ல. ஆகவே அந்த உறுதியான கொள்கை, அடிக்கடி மாறுற கொள்கை, ஒவ்வொரு வருஷம் அஞ்சு வயதுக்கு ஒருக்க ஆட்சி மாறிக்கொண்டிருந்தால் அது இலங்கை பொருளாதாரத்துக்கு சாதகமாக இருக்காது, இலங்கை அபிவிருத்தியும் அடைய இயலாது. ஆகவே மூலதன செலவுகள் அதிகரிக்கப்பட வேண்டும், மக்களுடைய வாழ்க்கை தரம் மிக வேகமாக உயர வேண்டும். அந்த நிலைமை தான் உண்மையான அபிவிருத்தி.
இப்போ இந்த வரவு செலவு திட்டம் வந்ததற்கு பிற்பாடு அதிகம் பேசப்படக்கூடிய ஒரு விடயமாக இருப்பது பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கான சம்பள அதிகரிப்பு. அதிலே நானூறு ரூபாய் அதிகரிப்பை வந்து அறிவித்திருக்கிறது அரசாங்கம். குறிப்பாக அரசாங்கம் இருநூறு ரூபாய், கம்பெனிகள் இரு இருநூறு ரூபாய் என நானூறு ரூபாய். இதற்கு கடுமையான விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வந்திருந்தன. பல விடயங்கள் இருக்கின்றன. ஆனாலும் இந்த ஒரு குறிப்பிட்ட துறை சார்ந்தவர்களுக்கு இந்த நானூறு ரூபாய் வழங்கப்படுகிறது, ஏனையவர்களுக்கும் இது வழங்கப்பட வேண்டும், இவ்வாறான விமர்சனங்களும் இருக்கிறது. ஒரு பொருளாதார ரீதியிலே நீங்கள் இதனை எப்படி பார்க்க போகிறீர்கள்? காரணம், கிட்டத்தட்ட ஐயாயிரம் மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. இவை ஒரு பொருளாதார நிபுணராக நீங்கள் இந்த விடயத்தை எப்படி பார்க்கிறீர்கள்?
உண்மையிலேயே மலையக மக்களுக்கு இந்த நாடு கடமைப்பட்டிருக்கின்றது. நூற்றாண்டுகளாக அவர்களுடைய மூதாதையர் மூதாதையர் அந்த அந்த மிக கடினமான பங்களிப்பை செய்தபடியாக தான் இந்த நாடு இலவச கல்வி, இலவச சுகாதாரத்தை கொடுத்தது. ஆகவே மலையக மக்களை பொறுத்தளவில் அந்த பெருந்தோட்டத்தில் வேலை செய்கிற பெண்களும் ஆண்களும் நாட்டில் உள்ள ஏனைய ஆண்கள் பெண்கள், அதாவது தொழில் புரியாத ஆண்கள் பெண்கள் எல்லாமே வித்தியாசமானவர்கள். ஏன்னா மலையகத்தில் உள்ள பெருந்தோட்டத்தில் வேலை செய்கிற ஆண்களும் பெண்களும் பொருளாதாரத்துக்கு கொடுப்பவர்கள். அஸ்வசும போய் எடுத்துக்கொண்டு தொலைக்காட்சி பார்ப்பவர்கள், வேலை செய்யாமல் பார்ப்பவர்கள் பொருளாதாரத்திலிருந்து எடுப்பவர்கள். ஆகவே அஸ்வசுமைக்கு நாங்கள் போன வருஷம் ஒதுக்கின காசு கிட்டத்தட்ட இருநூற்றி முப்பது பில்லியன் ரூபாய். அப்போ இருநூற்றி முப்பதினாயிரம் மில்லியன். அதில் இந்த தகுதி இல்லாதவர்கள்லாம் எடுத்திருக்கிறார்கள். அப்போ நீங்கள் சொல்லும் தொகை மலையக மக்களுக்குரிய தொகை வந்து என்ன பொறுத்தவரை ஒரு பில்லியனை அந்த தொகையிலிருந்து மலையக மக்களுக்கு கொடுத்தாலே மிகப்பெரிய. ஆகவே அது பிழை என்று சொல்ல இயலாது. சில சிலர் வந்து நீதிமன்றங்களை கூட நாட நாடக்கூடும். ஆனால் வெளிநாடுகளில் ஒருவருக்கு எவ்வளவு
இல்லை, இதில் இருக்கக்கூடிய கருத்தாடல் என்ன தெரியுமா? குறிப்பாக சிறுதோட்ட உரிமையாளர்களாக இருக்கலாம், ஆடை தொழிற்சாலை சார்ந்தவர்களாக இருக்கலாம், ஏனைய தனியார் தொழில் செய்யக்கூடியவர்கள், அவர்கள் வருமானம் இல்லாமல் இருக்கிறார்கள். எனவே அவ்வாறானவர்களுக்கும் இந்த ஒரு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட வேண்டுமே. ஏன் ஒரு தனியார் நிறுவனமாக இருக்கக்கூடிய பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு இந்த தொகை வழங்கப்படுகிறது என்ற ஒரு தர்க்க ரீதியான ஒரு வாதம் முன்வைக்கப்படுகிறது. ஆனால் காலம் காலமாக உழைத்து தந்த ஒரு சமூகத்துக்கும் ஏற்கனவே ஒரு லாபம் பெற்று ஒரு வருமானம் இல்லாத ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டவர்கள், இது இரண்டுக்கும் உள்ள வேறுபாடு அறிந்து கொள்வதிலே ஒரு சிக்கல் இருக்கிறது.
தர்க்கம் என்பது வேறு, நியாயத்தன்மை என்பது வேறு. அந்த மலையகத்தில் தான் வறுமை அதிகமாக இருக்கின்றது. மலையக மக்கள் வறுமையில் இருக்கிறார்கள். அது மிக முல்லைத்தீவுக்கு அடுத்தபடியாக வறுமை கூடிய மாவட்டமாக இருப்பது நுவரெலிய, பதுளையும் அப்படித்தான் நிலைமை இருக்குது. தோட்டங்கள் இருக்கிற இடங்கள்லாம் வறுமை இருக்கிற, அது அந்த விவசாயத்துறையில் தங்கி இருக்கிற மாவட்டங்கள் தான் கூடுதலான வறுமையில் இருக்குது.
அதாவது பெருந்தோட்ட பகுதியில் இருக்கக்கூடியது
ஆகவே நான் சொல்கிறேன், வெளிநாடுகளில் எப்படி இருக்கின்றது, ஒருத்தருடைய தனிப்பட்ட வாழ்க்கைக்கு ஒரு மாதத்துக்கு இவ்வளவு பணம் வேணுமென்று சொல்லி அரசாங்கம் நிர்ணயித்து அந்த தொகைக்கு கு குறைவாக அவர் உழைப்பாராக இருந்தால் அந்த மிகுதி தொகையை அரசாங்கம் கொடுக்குது. அதான் அபிவிருத்தி. அது பல நாடுகளில் இருக்குது. இலங்கை அதை கணிப்பிட்டு அந்த இருநூறு ரூபாயை கொடுப்பது என்பது நியாயத்தன்மை வாய்ந்தது. நான் சொல்லுவேன் சொன்னால், ஒரு காலத்தில் நட்டமடை நிறுவனங்களில் ஊழியர்களுக்கெல்லாம் போனஸ் கொடுக்கப்பட்டது. அது எப்படி வழங்கப்பட்டது? நட்டமடை நிறுவனங்களில் இருக்கிற ஊழியர்களுக்கு எப்படி, எந்த அடிப்படையில் அந்த போனஸ் வழங்கப்பட்டது?
போனஸ் வழங்கப்பட்டது.
ஆகவே அப்படி நீங்கள் பார்க்க பா பார்த்தால் இப்போ கம்பெனிகள் வந்து லாபத்தை எதிர்பார்க்கும். இலங்கையில் உள்ள அத்தனை தனியார் கம்பெனிகளும் லாபத்துக்கு தான் வேலை செய்யணும். ஆக பெருந்தோட்ட கம்பெனிகள் மட்டும் தங்களுடைய லாபத்தை குறைக்க வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கலாம். ஆகவே கம்பெனியும் இருநூறு ரூபா கொடுத்து அரசாங்கம் வந்து மிகுதி தொகையை கொடுப்பது என்பது நான் நியாயத்தன்மை அடிப்படையில் பிழை என்று சொல்ல மாட்டேன். ஏன்னு சொன்னால் நாங்கள் வீண் விரயம் செய்கிற நிறைய இடங்கள் இருக்கின்றது. இந்த அரசு நிறுவனங்கள் நட்டமடைந்து கொண்டிருக்கின்றன, அது வீண் விரயமாகி கொண்டிருக்கின்றது. அதே நேரம் மிக முக்கியமாக இந்த அஸ்வசும திட்டத்தில் தகுதி இல்லாதவர்களுக்கு நாங்கள் இலவசமாக கொடுத்து கொண்டிருக்கிறோம். தகுதியானவர்களுக்கு கொடுக்கத்தான் வேணும். அப்போ அந்த பணத்தை எடுத்து மலையக மக்களுக்கு, ஏன்னா அங்கே இருப்பவர்கள் வெறுமனே பொருளாதாரம் எடுப்பவர்கள், அந்த நாட்டில் உள்ள ஏனையவர்கள் பொருளாதாரத்துக்கு பங்களிப்பு செய்யாமல் அவர்கள் வேலை விரும்பியே வேலையற்றிருக்கிறார்கள், விரும்பி வேலையற்று வீடுகள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு அஸ்வசமாக கொடுப்பதை விட அந்த பணத்தில் ஒரு பகுதியை எடுத்து மலையக மக்கள், தொழில் புரிகிற மக்கள், வறுமையில் இருக்கிற மக்களுக்கு கொடுப்பதில் என்ன நியாயத்தன்மை பிழைத்து விட்டது? ஆகவே என்ன பொறுத்தவரை நான் சொல்லுவேன், அந்த தொகை படிப்படியாக உயர்த்தப்பட வேண்டும். மலையக மக்கள் யாருமே வறுமையில் இருக்கக்கூடாது.
ரைட். அப்போ இதில் இன்னும் ஒரே ஒரு கேள்வி நான் உங்களிடம் முன்வைக்கிறேன். இந்த தொழில்துறை சார்ந்த முதலீடுகளை நாட்டுக்கு கொண்டு வருகின்ற விடயத்திலே என்னென்ன புதிய தொழில்துறைகள் நாட்டுக்கு வர வேண்டும் என்ற ஒரு யோசனை உங்களிடமிருந்து வருகிறது?
இலங்கைக்கு மிகப்பெரிய இழப்பை ஏற்படுத்துகிற
ஏற்கனவே இருந்திருக்கிறது, நிறைய உற்பத்தி தொழிற்சாலைகள் கூட மூடப்பட்டிருக்கிறது நாட்டிலே. ஆனால் அவ்வாறான நிலை தாண்டி இப்போது இருக்கக்கூடிய நவீன யுகத்துக்குள் என்னென்ன தொழில்துறை நாட்டுக்கு புதிதாக உருவாக்கப்பட வேண்டும் அல்லது ஏற்கனவே இருந்தது ஆரம்பிக்கப்பட வேண்டும்?
நான் ஒரு உதாரணத்துடன் உங்களோட உங்களோட விடைக்கு விடையளிக்கிறேன், உங்களோட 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 கேள்விக்கு விடையளிக்கிறேன். வியட்நாம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு பொருளாதாரத்தை தாராளமயப்படுத்துது. தொண்ணூறாம் ஆண்டுலேருந்து ரெண்டாயிரம் ஆண்டு வரைக்கும், அது தொண்ணூறாம் ஆண்டு வரைக்கும் விவசாய பொருட்களையும் இயற்கை மூல வளங்கள் தான் ஏற்றுமதி செய்த நாடு. பத்து வருஷத்துக்குள்ளே அது ஆடைக்குள்ளே போகுது. ரெண்டாயிரம் ஆண்டுலேருந்து எலக்ட்ரானிக் எலக்ட்ரிக்கல் பொருட்களை ஏற்றுமதி செய்ய தொடங்குது வியட்நாம். பத்து வருஷத்துக்குள்ளே இந்த மாற்றத்தை நிகழ்த்தி காட்டியது. நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தேழாம் ஆண்டு பொருளாதார தாராளமயப்படுத்தி ஆடைக்கு போன நாங்கள் இன்று வரைக்கும் அதை விட்டு விடுபடவில்லை.
ம்
நாங்கள் எங்களுக்கு ஏற்றுமதி சம்பாத்தியம் பெற்று தர்ற மூன்று துறைகள் இருக்குது. Three T, textile, tea, tourism.
ம் ம்
அந்த மூன்று துறை தான் மூன்று டி என்று சொல்லுவோம் நாங்கள். அதாவது தைத்தாடைகள், தேயிலை, அடுத்தது உல்லாச பயணம்.
ம் ம்
இந்த மூன்றும் வந்து ஊழியச்சரிவான உற்பத்திகள். அப்போ இலங்கை கல்வி அறிவு கூடிய நாட்டிலிருந்து என்ன எலக்ட்ரானிக் எலக்ட்ரிக்கல் பொருட்களை உற்பத்தி செய்யக்கூடிய கம்பெனிகள் இங்கே வரவில்லை, மூடப்படவும் இல்லை.
ம்
ஆகவே இலங்கை அவ்வாறான கம்பெனிகளை இங்கே கொண்டு வரதுக்கு முயற்சிக்க வேண்டும். வேண்டாம், நாங்கள் வாகனங்கள் தான் நாங்கள் கூடுதலாக நாங்கள் எக்கச்சக்கமாக செலவு செய்கிறோம். வாகனங்கள் உதிரிப்பாகங்கள் இறக்குமதி செய்யப்படுகின்றன, வாகனங்கள் இறக்குமதி செய்யப்படுகின்றன, எரிபொருள் இறக்குமதி செய்யப்படுகின்றன. ஆகவே மூன்றும் இறக்குமதி செய்யப்படுகின்றது. நாங்கள் உதிரிப்பாகத்திலேயாவது நாங்கள் முதலாவது அடியெடுத்து வைக்க வேண்டும். ஆகவே வெறுமனே நாங்கள் தேயிலையையும் ஆடையையும் ஏற்றுமதி செய்து இன்னொரு ஐம்பது வருஷத்துக்கு நாட்டில் அபிவிருத்தி ஏற்படுத்த இயலாது. நாங்கள் எலக்ட்ரானிக் எலக்ட்ரிக்கல் பொருட்களை ஆக குறைந்தது உதிரிப்பாங்களையாவது தயாரிக்கிற நிலைமை எங்களுக்கு வெளிநாட்டு கம்பெனிகள் தேவை.
புதிய உற்பத்திகள், அதே போன்று புதிய தொழில்துறை சார்ந்த சிந்தனைகள் வேண்டும். அதுதான் இரண்டாயிரத்து இருபத்தெட்டு நமக்கு அடுத்ததாக இருக்கக்கூடிய மிகப்பெரிய சவால். கடனை திருப்பி செலுத்தக்கூடிய ஒரு தேவை இருக்கிறது. எனவே அதனை முறியடித்து அடுத்த கட்டத்துக்கு செல்வதற்கான பல ஆண்டுகளுக்கு பிற்பாடு இலங்கை எப்படி இருக்க வேண்டும் என்பதனை தீர்மானிக்கின்ற திட்டங்கள் முன்வர வேண்டும் என்பதுதான் இன்றைய நிகழ்ச்சியில் நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய மிக முக்கியமான விடயமாக இருக்கிறது. எனவே இன்றைய நிகழ்ச்சியில் நாங்கள் மிக ப பல விடயங்கள் தொடர்பிலே கவனம் செலுத்தியிருக்கின்றோம். கொழும்பு பல்கலைக்கழகத்தினுடைய பொருளியல் துறை தலைவர் சிரேஷ்ட பேராசிரியர் கோபாலபிள்ளை அமிர்தலிங்கம் அவர்கள் நிகழ்ச்சியில் இணைந்திருந்தார். நன்றி உங்களுக்கு.
நன்றி.
மீண்டும் இதே போன்று நாளைய நாளில் இன்றைய நிகழ்ச்சியிலே நாங்கள் உங்களை சந்திப்போம். இன்னும் பல விடயங்கள் தொடர்பாக பேசுவோம். நாளை சந்திப்போம். வணக்கம்.
இன்று.